belsiyakitchen வாங்க, இன்றைக்கி நம்ம பூண்டு தொக்கு செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பூண்டு தொக்குக்கு வெள்ளை பூண்டு பிடிச்சி உரித்து வச்சு ரெண்டு பாகமாக பிரிச்சுருக்கிறோம். ஒரு பாகத்தை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ இந்த பூண்டை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கிறோம். இந்த வெந்தயத்தை நல்லா வறுத்து நுணுக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றுறோம். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நல்லெண்ணெய் தேவையான அளவு கொஞ்சம் உண்டுன்னு தான் ஊற்றணும். இந்த அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். கடுகு போடுறோம். கடுகு நல்லா பொரியணும். இதயம் நல்லெண்ணெய் தான் வாங்கி ஊற்றிருக்கிறோம். பாருங்கள், இந்த பாட்டில் தான் இதயம் நல்லெண்ணெய் வாங்கி ஊற்றிருக்கிறோம். இப்போ கருவேப்பிலை போடுறோம். இப்போ அரைக்காத வெள்ளை பூண்டு போடுறோம். போட்டு நல்லா இது கொஞ்சம் வணங்கட்டும். நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வணக்கிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை நம்ம போடுவோம். போட்டு அதுவும் பச்சை வாசனை போகணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். தீ கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற புளி பேஸ்ட்டை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துருக்குது. அரைச்சி வச்சதை அந்த வேரெல்லாம் எடுத்துட்டு, கொட்டை இருந்துச்சுன்னா எடுத்துட்டு அரைக்கணும். அரைச்சி இதை நல்லா வணக்கலாம். இதில் ரெண்டு உப்பு போட்டுக்கலாம். போட்டிருக்கோம் ஓரளவுக்கு. ஏன்னா சாப்பாட்டில் போட்டு பிணையும் போது நமக்கு அது கரெக்டாக இருக்கணும். அதனால் உப்பு இதில் சுருக்குன்னு இருக்கிற அளவுக்கு உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி போடணும். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கிறோம். போட்டு கிண்டிட்டுக்கலாம். பெருங்காயம் தூள் போட்டுக்கலாம். வெந்தயம் வறுத்து நுணுக்கி வச்சுருக்கிறோம். அந்த நுணுக்கின பொடியை உள்ளே போட்டுக்கலாம். அப்போ தான் அது ஒரு வாசமாக இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுறோம். ஏன் அப்படின்னா நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது. ரெண்டாவது இது நல்லெண்ணெய் வந்து நல்லா ஒரு பிசு பிசு தன்மை உள்ளது. அதை வந்து சேர்த்து சாப்பிடும்போது, பிணைஞ்சி சாப்பிடும்போது அது ஒரு விதமாக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கலாம். இப்போ சீனி ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறோம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். வந்து இப்போ வந்து எண்ணெய் நமக்கு பிரிஞ்சு வரணும். இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா தனியாக நம்மளுக்கு பிரிஞ்சு வரணும். பிரிஞ்சு வந்தால் தான் சரியான லெவலில் நமக்கு தொக்கு ரெடி ஆயிருக்குன்னு அர்த்தம். இப்போ நமக்கு சரியான லெவல் வந்துருச்சு. இப்போ நம்ம தொக்கை இறக்கிடலாம். இப்போ நம்ம தொக்கை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
பாருங்கள், பார்க்கும்போதே நம்மளுக்கு சாப்பிடணும் போல் இருக்குது. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்கூலுக்கெல்லாம் எதுவுமே செய்ய முடியலையே, என்ன பண்ணுறது, டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறப்ப இதை போட்டு பிணைஞ்சு கொடுத்து விட்ருங்க. நல்ல ஒரு இது. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.